Super star Rajinikanth மூன்று முகம் படத்தில் மூணு கேரக்டரில் ஒரு கேரக்டர் போலீஸ் கேரக்டர் நடிச்சிருப்பாரு. அந்த கேரக்டரை சும்மா சொல்லக்கூடாது, பிச்சு உதறிப்பாருன்னு தான் சொல்லணும். மதுரையில் படத்தில் நூற்றி இருபத்தஞ்சு நாள் விழா நடந்தது. அதுவரை தென் மாவட்டத்தையே பார்க்காதவர் ரஜினி. கர்நாடகாவிலிருந்து சென்னை வந்து படம் நடிப்பார், போவார். அப்படிதான் இருந்தது அவரது வாழ்க்கை. தென் மாவட்டம்னாலே அவருக்கு பயம். அங்கு கட்டுக்கடங்காத கூட்டம். வந்த கூட்டம் ரஜினிக்காகவோ சிலுக்குக்காகவோ என அங்கு பேச்சு எழுந்ததாம். ஆனால் இருவருக்கும் கூட்டம் சமமாக இருந்ததாம். சிலுக்கை பார்ப்பதற்கு அவ்வளோ கூட்டம் வந்துதாம். ரஜினி அந்த கூட்டத்தை பார்த்துட்டு, எங்கோ கர்நாடகாவில் பிறந்தோம், கண்டக்டராக இருந்தோம், தமிழ்நாடு வந்து நடிகரானோம், வில்லனா வந்து குணச்சித்திர வேடத்தில் நடித்தோம். ஆனால் வந்து ஏழாவது வருஷத்திலேயே ரசிகர்கள் இந்த அளவு உயரத்துக்கு கொண்டு போய் கொந்தளிக்கிறாங்களேன்னு அந்த மேடையில் அழுதபடி பேசினாராம். அப்போ ரஜினி ஒரு விஷயம் சொன்னாராம். இந்த படத்தில் நான் ஒரு போலீஸ் அதிகாரியாக நடிச்சிருக்கேன். எங்கள் அப்பா ஒரு நேர்மையான போலீஸ்காரர். அவருக்கு இந்த படத்தை போட்டு காட்டணும்னு ஆசைப்பட்டேன். அந்த ஆசை நிறைவேறாமே போயிடுச்சு. அப்படி ஒரு கேரக்டர் நடிக்க போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அந்த ஆசை நிறைவேறாம போயிடுச்சுன்னு அழுதபடி சொன்னாராம். மேற்கண்ட தகவலை பிரபல மூத்த பத்திரிகையாளர் செய்யாறு பாலு விஷயம் சொல்லியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் ரஜினி மூன்று வேடத்தில் நடித்த படம் தான் மூன்று முகம். ரஜினியுடன் இணைந்து டெல்லி கணேஷ், செந்தாமரை, தேங்காய் சீனிவாசன், வி கோபாலகிருஷ்ணன், பூர்ணம் விஸ்வநாதன், காஜா ஷெரீப், சத்யராஜ், ராதிகா, சிலுக்கு உள்ளிட்ட பலர் நடிச்சிருப்பாங்க. சங்கர் கணேஷ் இசையமைச்சிருப்பாரு. தேவாம்பிரதம், ஆசையுள்ள ரோசாக்காரா, நான் செய்த குறும்பு எத்தனையோ ஆகிய பாடல்கள் உள்ளன. ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. ரஜினியின் ஸ்டைல் படுமாசாக இருக்கும். ரஜினிக்கும் வில்லன் நடிகர் செந்தாமரைக்கும் இடையேயான காட்சிகள் தெறிக்க விட்டன. வில்லன் செந்தாமரை படத்துல அபாரமாக நடிச்சிருப்பாரு. இந்த படம் அப்பவே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ரஜினியை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலகட்டங்களில் ரசிகர் பட்டாளம் கம்மியாக இருந்தாலுமே அடுத்தடுத்து தன்னுடைய தனி திறமையால வந்து பார்த்தீங்கன்னா பல ரசிகர் கூட்டத்தை சேர்த்தாரு. இப்படி சேர்த்துட்டு தென் மாவட்டத்தில் ஒரு படம் ஹிட் ஆகுது அப்படின்னா உண்மையிலேயே அது மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் தான். ஏன்னா எல்லா நடிகர்களுமே குறிப்பாக சொல்லணும், நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட அவர் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மதுரையில் படம் ஹிட்டா அப்படின்னு தான் கேட்பாராம். அந்த அளவுக்கு தென் மாவட்டத்துக்கு ஒரு பவர் இருக்குது. அந்த மாதிரி பவருக்குரிய ஒரு விஷயத்தை வந்து ரஜினி சார் எப்படி ஹேண்டில் பண்ணாரு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்த்தோம். அதை தாண்டி ரஜினி சாருக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்களோ அதுக்கு ஈக்குவலாக சில்க் ஸ்மிதாவும் இருந்தது தான் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். அந்த டைமில் சில்க்குக்கு மிகப்பெரிய பேனர்லாம் கட்டி பாலாபிஷேகம் பண்ணுற அளவுக்கு பெரிய ரசிகர் பட்டாளம் இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் படிப்படியாக அவங்களோட மவுசு குறைய குறைய அந்த ரசிகர் பட்டாளம் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த விலகினாலும் இப்போ வரைக்கும் சிலுக்கு அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆசையாகவும் விருப்பமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நடிகையாக தான் இருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபேம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை தேடி வந்தது. அதுக்கு மிக உழைப்பு அவர் போட்டார். அவங்க அப்பா போலீஸ்காராக இருந்தது வந்து நமக்கே இது ஒரு புதிய நியூஸாக தான் இருக்கும். அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஃபேனாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இது போல் நிறைய வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே. தொடர்ந்து சந்திப்போம், தொடர்ந்து பேசுவோம்.